பாகிஸ்தான் ராணுவ தளபதி ஜெனரல் சையத் asim முனீர் மாயம், ராணுவத்தினர் ராஜினாமா. பஹல்காம் தாக்குதலுக்கு பிறகு பாகிஸ்தான் ராணுவ தளபதி ஜெனரல் சையத் asim முனீர் காணாமல் போனதாக வதந்திகள் பரவி வருகின்றன. இந்திய ஊடகங்கள் அவர் செயலில் காணாமல் போயுள்ளார் என்று செய்தி வெளியிட்டுள்ளன. மேலும் அவர் பதுங்கு குழியில் மறைந்திருக்கலாம் என்றும் கூறப்படுகிறது. ஜம்மு காஷ்மீரின் பஹல்காமில் நடந்த கொடூரமான பயங்கரவாத தாக்குதலில் இந்தியா இருபத்தி ஆறு அப்பாவி உயிர்களை இழந்த பிறகு பாகிஸ்தான் ராணுவ தளபதி ஜெனரல் சையத் asim முனீர் காணாமல் போய் இருப்பதாக செய்திகள் பரவி வந்தன. உள்ளூர் ஆதாரங்களை மேற்கோள் காட்டி பல இந்திய ஊடகங்கள் பாகிஸ்தான் ராணுவ தலைவர் செயலில் காணாமல் போயுள்ளார் என்று செய்தியும் வெளியிட்டனர். சமீபத்தில் இது குறித்து தனிப்பட்ட வகையில் விசாரிக்க முடியாவிட்டாலும் வெளியாகியிருக்கும் தகவலை வைத்து இந்த செய்தியை உங்களுடன் பகிர்ந்து கொண்டுள்ளோம். இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே பகல்காம் சம்பவத்திற்கு பின்னர் பதற்றம் நிலவி வருகிறது. இதையடுத்து பாகிஸ்தான் ஜெனரல் முனீர் ராவல்பிண்டியில் உள்ள ஒரு பதுங்கு குழியில் மறைந்திருக்கலாம் என்று சில தகவல்களும் தெரிவிக்கின்றன. பைசரன் பள்ளத்தாக்கு தாக்குதலை தொடர்ந்து இந்தியாவிற்கும் பாகிஸ்தானுக்கும் இடையேயான பதட்டங்கள் கடுமையாக அதிகரித்துள்ளன. பாகிஸ்தானின் ஈடுபாட்டை உளவுத்துறை தகவல்கள் சுட்டிக்காட்டியுள்ளன. இந்தியா சிந்து நதி நீர் ஒப்பந்தத்தை ரத்து செய்தது. இரண்டு நாடுகளுக்கும் இடையேயான நான்கு போர்களில் இருந்து தப்பிய ஒரு ஒப்பந்தமாகும் இது. இந்த நடவடிக்கையை சட்டவிரோதமானது என்று பாகிஸ்தான் கூறியது. இடைநீக்கத்திற்கு எதிர்ப்பும் தெரிவித்துள்ளது. காஷ்மீர் குறித்து ஜெனரல் முனீர் முன்பு சர்ச்சைக்குரிய அறிக்கைகளை வெளியிட்டார். பஹல்காம் தாக்குதலுக்கு இரண்டு நாட்களுக்கு முன்பு அவர் காஷ்மீரை பாகிஸ்தானின் கழுத்து நரம்பு என்று குறிப்பிட்டார். கைபர் பக்துன்வானில் உள்ள பாகிஸ்தான் ராணுவ அகாடமியில் நடந்த ஒரு பயிற்சி அணிவகுப்பின் போது பாகிஸ்தான் பிரதமர் அலுவலகத்தால் பகிரப்பட்ட இந்த நிகழ்வின் புகைப்படங்கள் முனீர் இந்துக்களும் முஸ்லிம்களும் ஒவ்வொரு அம்சத்திலும் தனித்துவமானவர்கள் என்று கூறி பிளவுபடுத்தும் இரு தேச கோட்பாட்டை மீண்டும் வலியுறுத்தியிருந்தார். மேலும் இதற்கிடையில் பாகிஸ்தான் ராணுவம் உள்நாட்டு நெருக்கடியை எதிர்கொள்கிறது. முன்பு இல்லாத வகையில் இந்திய ராணுவத்தின் எதிர்வினை குறித்த அச்சத்தால் சுமார் ஐயாயிரம் அதிகாரிகள் மற்றும் வீரர்கள் இரண்டு நாட்களுக்குள் ராஜினாமா செய்துள்ளதாக கூறப்படுகிறது. பல வீரர்களுடைய குடும்பங்கள் உடனடி இந்திய தாக்குதலுக்கு அஞ்சி தங்களது குடும்ப உறுப்பினர்களை ராணுவத்தில் இருந்து வெளியேற கூறுவதாக செய்திகள் வெளியாகியுள்ளது. அதே நேரத்தில் சிலர் தங்கள் பாதுகாப்பு குறித்த கவலைகளால் பதவி விலகுகின்றனர். பல வீரர்கள் ஏற்கனவே வீடு திரும்பியுள்ளதாகவும் இன்னொரு பலர் விரைவில் ராஜினாமா செய்ய திட்டமிட்டுள்ளதாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த சூழ்நிலையில் பீதியடைந்த பாகிஸ்தானின் பதினோராவது படைப்பிரிவின் தளபதி லெப்டினன்ட் ஜெனரல் உமர் புகாரி இராணுவத்தினரின் மன உறுதி சரிந்து வருவதாக எச்சரித்து ஜெனரல் முனீருக்கு கடிதமும் எழுதியதாகவும் கூறப்படுகிறது. பஹல்காம் தாக்குதலுக்கு பின்னணியில் உள்ள பயங்கரவாதிகளை பிடிக்க இந்திய ராணுவம் நடவடிக்கைகளை தீவிரப்படுத்தியுள்ளது. மேலும் ராணுவ நடவடிக்கைகள் மற்றும் இயக்கங்களை நேரடியாக ஒளிபரப்ப வேண்டாம் என்று மத்திய அரசு ஊடகங்களுக்கு அறிவுறுத்தியுள்ளது.
பாதுகாப்பு பணியாளர்களும் பாதிக்கப்படலாம். பயங்கரவாத எதிர்ப்பு நடவடிக்கைகளை நேரடியாக ஒளிபரப்புவது கேபிள் தொலைக்காட்சி நெட்வொர்க்குகள் திருத்தம் விதிகள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றின் கீழ் தண்டனைக்குரிய குற்றமாகும் என்று மத்திய அரசினுடைய தகவல் மற்றும் ஒலிபரப்புத்துறை தெரிவித்துள்ளது. இருபத்தி ஆறு சுற்றுலா பயணிகளுடைய படுகொலைக்கு வழிவகுத்த பஹல்காம் தாக்குதலின் மூளையாக செயல்பட்ட அடில் அகமது தோகர் காஷ்மீரின் அனந்த்நாக் மாவட்டத்தை சேர்ந்தவர். அவர் கல்வி என்ற பெயரில் பாகிஸ்தானுக்கு சென்று பயங்கரவாதியாக திரும்பியதாக அறியப்படுகிறது. மேலும் தடை செய்யப்பட்ட பயங்கரவாத அமைப்புகளுடன் அவருக்கு தொடர்பு இருந்ததாக உளவுத்துறை வட்டாரங்களும் தெரிவிக்கின்றன. ராணுவ தலைமை தளபதி ஜெனரல் சையத் அசீம் முனீர் இறுதியாக பிரதமர் முகமது ஷெபாஸ் ஷெரீப்புடன் அபுதாபியில் நடைபெற்ற பட்டமளிப்பு விழா ஒன்றில் அதிகாரிகளுடன் குழு புகைப்படம் ஏப்ரல் இருபத்தி ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று எடுத்துக்கொண்டார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம ஏஷியாநெட் நியூஸ் தமிழும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.